சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் விசுவாசியும் முன்னாள் அமைச்சருமான ஜெயக்குமார் கதை முடியப் போகிறது. அதிமுகவில் தற்பொழுது பிளவுகள் ஏற்பட்டிருப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணம் ஜெயக்குமார் மட்டும்தான். பாஜகவுடன் கூட்டணிக்கான ஏற்பாடுகள் கடைசி வரை முடிவடையக்கூடிய நிலையில் இருந்தபொழுது ஜெயக்குமார் அவர்கள்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வத்த வைத்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்தால் சிறுபான்மையினர்களது ஓட்டுக்கள் விழாது என்று மக்களவைத் தேர்தலின் பொழுது மிகப்பெரிய ஒரு துரோகத்தை ஜெயக்குமார் செய்ததன் காரணமாகத்தான் படுதோல்வியே திமுக வெற்றியடைய வகையிலும் அதிமுகவின் படுதோல்வி அடையக்கூடிய வகையிலும் அமைந்தது என்றே கூறலாம். இப்பொழுது பாஜகவினர்கள் அதிமுகவை தனது கட்டுப்பாட்டில், அதாவது எடப்பாடி இல்லாத அதிமுகவை உருவாக்கும் நோக்கத்துடன் ஜெயக்குமார் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கும் எண்ணத்துடன் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களையும் ஓபிஎஸ் சசிகலாவை வைத்து காய் நகர்த்தி வருகிறது. முதல்வர் வேட்பாளராக செங்கோட்டையன் அவர்களை முன்னிறுத்தி மற்ற மாஜி அமைச்சர்களிடமும் பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஏனென்றால் கடந்த எட்டு தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்து விட்டது. இப்பொழுது கடைசி வாய்ப்பாக இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்தான். இன்னும் பதினைந்து மாதங்கள் இருக்கக்கூடிய இந்த தேர்தலின் பொழுது நிச்சயம் அதிமுக வெற்றி அடைய வேண்டும். அப்படி வெற்றி அடையக்கூடிய பட்சத்தில் அதிமுகவிற்கான அனைத்து சாதகமான சூழலும் தற்பொழுது இருந்தே அமைக்கப்பட வேண்டும். தொண்டர்கள் களப்பணிகளை மும்முரமாக வேலைப்பாடுகளுடன் செய்ய வேண்டும். அதற்கு இடையூறாக ஜெயக்குமாரும் எடப்பாடியும் இருக்கிறார்கள். தற்பொழுது வரை எந்த ஒரு சுற்றுப்பயணத்தையும் தொடக்கத்தில் இருந்தே பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனையாக இருந்து சுற்றுப்பயணத்தின் தேதியும் தள்ளி போய் கொண்டிருப்பதற்கு காரணமும் ஜெயக்குமார் தான். ஏனென்றால் மாஜி அமைச்சர்களை ஓரம் கட்டும் நோக்கத்துடன் தனது கவனம் முழுவதும் ஜெயக்குமார் மீதுதான் இருக்க வேண்டும் என்பதை விடாப்பிடியாக ஜெயக்குமார் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார். இப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய நிலையில் கோவை முழுவதும் தனது கட்டுப்பாட்டில் செங்கோட்டையன் வைத்திருக்கிறார். ஆனால் அவரையே ஓரம் கட்ட நினைத்தது ஜெயக்குமார் அவர்களால் தான் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. பச்சை துரோகி ஜெயக்குமார் என்ற தகவலும் இதன் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜெயக்குமார் அவர்களது கதை இன்னும் ஒரு சில மாதங்களில் நிச்சயமாக முடிவுக்கு வரும் என்றும், அதற்கு பிறகு அதிமுகவை மீட்டெடுத்து ஓபிஎஸ் அவர்களது தலைமையில் அல்லது செங்கோட்டையன் அவர்களது தலைமையில் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை அமைக்கும் என்ற தகவல் தான் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் நம்மால் கேட்டறிந்த செய்தியாக இருக்கிறது. ஜெயக்குமார் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கலாமா, அவரால் தான் அதிமுகவின் நிலைமை இப்படி இருக்கிறதா என்பதை நீங்கள் நினைக்கிறீர்களா என்றால் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.